வணக்கம். இன்னைக்கு குறுந்தொகையோட 30வது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் பாலை திணையில் அமைஞ்ச பாடல். இந்த பாடலை எழுதியவர் கச்சிப்பேட்டு நன்னாகையார். பேரே ரொம்ப அழகாக இருக்குல்ல, இன்னொரு தடவை சொல்லி பார்க்கலாம், கச்சிப்பேட்டு நன்னாகையார். இந்த பாடல் சுச்சுவேஷன், காதலன் காதலியை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறான். ஆனால் அதுக்காக அவனுக்கு பணம் தேவை. அது பரிச பணம் அப்படின்னு வச்சுக்கலாம், அல்லது வாழ்க்கை அவளோடு வாழ்வதற்கு குடும்பத்தை நடத்துறதுக்கு பணம் வேணும் இல்லையா, அதுக்காக அந்த பணத்தை தேடி வெளியூருக்கு போகிறான். காரணம் எதுவானாலும் பிரிவு பிரிவு தானே, அதனால் அவன் பிரிஞ்சு போன உடனே காதலி வருந்துகிறான். இதை பார்த்த தோழி அவளை உற்சாகப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தானே அவன் பொருள் தேடி போயிருக்கான், அப்படி இருக்கும்போது நீ ஏன் வருத்தப்படுற, நீ வந்து சந்தோஷமால இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஆறுதல் சொல்ல முயற்சி பண்ணுறான். அப்போது அவளுக்கு காதலி சொல்கிற பதில் தான் இந்த பாடல். 6 வரிகளை கொண்ட பாடல். நீ ஏன் வந்து அவனை அவன் சீக்கிரத்தில் வந்து பணத்தை கொடுத்து உரிய பரிச பணத்தை கொடுத்து திருமணம் செய்து கொள்வான் அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்படாமல் நீ ஏன் வருத்தத்தில் இருக்க அப்படின்னு கேட்குற தோழிக்கு காதலி சாமர்த்தியமாக ஒரு பதில் சொல்றான். கேட்டிசின் வாழி தோழி அல்கல் பொய்வலாளன் மெய் உரல் மரீஇய வாய்த்தகை பொய்க்கனா மருட்ட ஏற்று எழுந்து அமளி தைவந்தனனே குவளை வண்டுபடு மலரில் சாய் தமியேன் மன்ற அளியேன் யானே. கேட்டிசின் வாழி தோழி அப்படின்னா, தோழியே நான் சொல்வதை நீ கேள், என்ன கேள்வி கேட்கிறல்ல நீ, நான் பதில் சொல்றேன், இந்தா கேளு. என் தோழியே நீ வாழ்வாயாக. ஒரு வாழ்த்தோட விஷயத்த சொல்றது மரபு. தோழியே நீ வாழ்வாயாக, நான் சொல்வதை கேள். அல்கல், அல்கல்னா ராத்திரி, அல்னா இரவு, அல்லும் பகலும் பாடுபட்டான் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பகல்னா பகல், அல்னா இரவு, அல்லும் பகலும். அந்த அல்கல் அப்படின்னா ராத்திரி நேரத்துல. பொய்வலாளன் அப்படின்னா அவளோட காதலன் சொல்றான். பொய் சொல்ல வல்லவனாகிய என்னுடைய காதலன். ஏன் பொய் சொல்ல வல்லவன்னு சொல்றான்னா, இத்தனாம் தேதிக்குள்ள திரும்பி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கிளம்பி போயிருக்கான், இன்னும் அந்த பணம் சேர்த்துக்கிட்டு அவன் திரும்பி வரலை, அதனால அவனை வந்து பொய் வல்லாளன் அப்படிங்கிறான். பொய் சொல்வதில் வல்லவனாகிய என்னுடைய காதலன் மெய் உரல் மரீஇய என்னுடைய உடலை உடலோடு பொருந்தி அணைப்பதை போல வாய்த்தகை பொய்க்கனா அப்படிங்கிறா. வாய் அப்படின்னா வாய்னா உண்மை, அது வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வாயை திறந்தாலே உண்மைதான் வரணும், அதனால வாய்னா உண்மை. வாய்த்தகை பொய்க்கனா அப்படின்னா உண்மை போல தோணுகின்ற பொய்யான கனவு மருட்ட மயக்கம் ஏற்படுத்த ஏற்று எழுந்து, ஏற்று எழுந்துன்னா நினைவுகள், நினைவு, உணர்வு, உணர்வு பெற்று எழுந்தேன். அமளி தைவந்தனனே படுக்கையை தழுவினேன்.
அப்படிங்கிறா. அதாவது நான் வந்து அவன் சீக்கிரம் திரும்பி வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்குவான் அப்படிங்கிற நினைப்போட தூங்க போயிட்டேன். தூங்கியும் தூங்கிட்டேன். ஆனால் தூக்கத்தில் ஒரு கனவு வந்தது. அந்த கனவு நிஜம் போலவே தோன்றுகின்ற பொய்க்கனவு, வாய்த்தகை பொய்க்கனா. அந்த கனவுல அந்த பொய் வளாளன், அந்த பொய் சொல்ற பையன் வந்தான். மெய்யுறல் மரீஇய என்னுடைய உடலோடு பொருந்தி அணைத்து கொண்டான் என்னை. அதனால் நான் ஒரு மயக்கம் ஏற்பட்டு தூக்கம் கலைஞ்சு எழுந்துட்டேன். எழுந்து படுக்கையை அப்படி தொட்டு தொட்டு பார்க்குறேன், அவனை காணோம். கனவுல வந்தான், நிஜத்துல இல்லை அவன். அதனால நான் என்ன ஆனேன்னா, குவளை வண்டுபடு மலரில் சாய் அப்படிங்கிற இந்த குவளைப்பூல வண்டுகள்லாம் போய் முச்சுதுன்னா அந்த மலர் சிதஞ்சு போகும் இல்லையா, அந்த போல இந்த கனவும் இந்த அவனுடைய எண்ணமும் இந்த பிரிவும் என்னை வாட்டுகிறது. அதனால் நான் வாடி தமியேன், தனியா இருக்கேன். கூட தோழி இருக்கா, ஆனாலும் தமியேன் அப்படிங்கிறா. அவன் இருந்தா தானே அது வந்து ஒரு உண்மையான அவன் ஜோடியா இருக்கிறதா, நீ இருக்கிறதெல்லாம் ஒரு கணக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமான கருத்தும் இதுல இருக்கு. தமியேன், தனியா இருக்கேன், மன்ற அழியேன் யானே, ரொம்ப ரொம்ப பரிதாபத்துக்குரிய பொண்ணு நான், கணா கண்டு பயந்து போயிருக்கேன், என்ன போய் இப்படி வந்து நீ பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு தோழியை பார்த்து கேட்குறான். தோழியே நீ வாழ்க, நீ நான் சொல்வதை கேட்பாயாக. ராத்திரி நேரத்தில் நான் தூங்க போனேன். பொய் சொல்வதில் வல்லவனாகிய அந்த என்னுடைய காதலன் வந்து என்னுடைய உடலை தழுவுவது போல நிஜம் போல தோன்றுகிற ஒரு பொய்க்கனவு கண்டு மயங்கி போய் திடுக்கிட்டு எழுந்து படுக்கையை தடவி பார்த்தேன். அவனை காணவில்லை. நான் திகைச்சு போய் வண்டுகள் போய் மொய்க்கிற கோழை மலரை போல நொந்து போனேன். தனியாக இருக்கிறேன். என்னை பார்த்து நீ இறக்கப்பட வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு தோழியை கேட்குறான். நாளைக்கு குறுந்தொகை 1வது பாடல் பார்ப்போம். நன்றி.